எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 17ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம 13ஆம் தேதி போட்டிருப்போம் Current Affairs. 14, 15, 16ஆம் தேதி வரைக்கும் நம்ம போடல. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாமுக்கான அந்த கொஷின் எவ்வளோ கொஷின் நம்ம சேனல்லேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டதுனால Current Affairs போட முடியல. அதுக்கு முன்னாடி சண்டே, அதுக்கு முன்னாடி குரூப் 1 எக்ஸாமுக்காக ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதனால் ஒரு 3 டேஸுக்கு கண்டினியூவாக நம்ம டெய்லி Current Affairs video வந்து மிஸ் பண்ணிட்டோம். சரி, இப்போ வந்து 17ஆம் தேதி Current Affairs பார்க்கலாம். ஸோ ரிமைனிங் இந்த 3 டேஸ் முடிஞ்சிருக்கு இல்லையா, அந்த 3 நாட்களுக்கான Current Affairs எஸ்டர்டே வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோவுக்கு அப்லோட் பண்ணிடலாம். சரி, இப்போ வந்து நம்ம 17ஆம் தேதி ஜூன் மந்த்துக்கான Current Affairs பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரிட்டன் உளவு அமைப்பின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Blaise Metreweli. Blaise Metreweli என்பவங்க தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பிரிட்டன் நாட்டுடைய உளவு அமைப்பான MI6 உடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த MI6 உடைய தலைவராக பொறுப்பேற்ற முதல் பெண் தலைவர் இந்த பிளைஸ் மீட்டர் வெளி என்பவங்க. அதாவது இப்போ உளவு அமைப்புனா இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரா அப்படிங்கிற உளவு பிரிவானது செயல்படுது நமக்கு தெரியும். அதே மாதிரி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா CIA. Next வந்து இஸ்ரேலில் மொசாட் உளவு பிரிவு. ஸோ உளவு பிரிவு அப்படிங்கிறது எல்லா நாட்டிலுமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஒரு உளவு அமைப்பு தான் MI6 அப்படிங்கிறது. இந்த MI6 உடைய தலைவர் பொறுப்பு இதுக்கு முன்னாடி ரிச்சர்ட் மூரை வந்து வகுத்திருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய பிளைஸ் மீட்டர் வெளி என்பவங்களுக்கு இந்த பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கு, MI6 உடைய தலைவர் பொறுப்பு. ஸோ அதன்படி பிரிட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பிரிட்டனுடைய வரலாற்றிலே 116 ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக இந்த MI6 உடைய தலைவராக ஒரு பெண் நியமிக்கப்படுறாங்க, முதல் பெண். அவங்க தான் இந்த பிளைஸ் மீட்டர் வெளி என்பவங்க. ஸோ பிரிட்டனுடைய பிரதமராக யார் இருக்காங்க அப்படின்னா கியர் ஸ்டார்மர் தான் பிரிட்டனுடைய பிரதமர். அடுத்து இந்த ரா உளவு பிரிவோட தலைவராக யார் இருக்காங்க, இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான question. So next recent news, Anjurati Rana இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக தான் முதல் பெண் சட்ட செயலராக நியமிக்கப்பட்டிருக்காங்க, மத்திய சட்ட செயலராக. அடுத்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி அதோடைய முதல் பெண் தலைவராக கிறிஸ்டி கவன்ட்ரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின், குவாண்டம் தொழில்நுட்ப அடிப்படையில் தகவல் தொடர்பு சோதனையை எந்த IIT நடத்தியது? Answer option C, Delhi IIT. So இப்போ குவாண்டம் தொழில்நுட்பம் மூலமாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக தகவல்களை நம்ம பரிமாறிக்கொள்கிற வகையில் தகவல் தொடர்பு சோதனையானது இப்போ ரீசனாக மேற்கொண்டிருக்காங்க. அதை யார் மேற்கொண்டிருக்கா அப்படின்னா தில்லி IITயும் டிஆர்டிஓவும் சேர்ந்து தான் மேற்கொண்டிருக்காங்க. டிஆர்டிஓ அப்படின்னா defence research and development organisation, இதோடைய தலைவராக சமீர் வி காமத் வந்து இப்போ இருக்காங்க, நமக்கு தெரியும். சரியா? இப்போ இந்த டிஆர்டிஓவும் தில்லி ஐஐடியும் சேர்ந்து தான் குவாண்டம் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில தகவல்களை பாதுகாப்பாக நம்ம பகிர்வதற்காக ஒரு தகவல் தொடர்பு சோதனையானது மேற்கொண்டிருக்காங்க. ஸோ தில்லி ஐஐடியும் டிஆர்டிஓவும் சேர்ந்து. ஸோ எதுக்காக நம்ம பாதுகாப்பாக, நம்ம தான் தகவல் தொடர்புக்கு ஃபோன் இருக்கு, நெட் கனெக்ஷன் இருக்கு, இதெல்லாமே இருக்கு. ஏன் வந்து இப்போ குவாண்டம் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில நம்ம வந்து தகவல் தொடர்பு மேற்கொள்ளணும்னா பாதுகாப்பு முக்கியமான காரணம் பாதுகாப்பு தான். ஏன்னா இப்போ இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்றோம், நிதி சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தகவல் பகிரும்போது அதை வந்து ஹேக் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் ஒரு தகவல் பாதுகாப்பானதாக நம்ம எங்கே சேர்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா பாதுகாப்பான முறையை நம்ம கையாள வேண்டியது இருக்கு. ஸோ அதனாலதான் குவாண்டம் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில இப்போ தகவல் தொடர்பு சோதனையானது இப்போ நடத்திருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஸ்பேஸ் கண்ணாடி இலைநார் இணைப்பு மூலமா 1 கிலோமீட்டருக்கு அதிகமான தொலைவில் பாதுகாப்பானதாக தகவலானது குவாண்டம் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தகவல் தொடர்பு மேற்கொண்டிருக்கோம். இந்த டெஸ்ட் வந்து ஐஐடி தில்லி மூலமாகவும் டிஆர்டிஓவும் இணைஞ்சுதான் நடத்திருக்காங்க இந்த ஒரு சோதனையை. அடுத்த தேர்ட் கொஸ்டின், 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை கட்டங்களாக நடத்தப்பட உள்ளது? ஆன்சர் 2 கட்டங்களாக. ஸோ இப்போ 2027ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு, 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா 2026ல வந்து பனி பிரதேசங்கள்ல வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும். அதுக்கப்புறமா 2027ல பிற பகுதிகளில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2 கட்டங்களாக நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி கவனிங்க, கடைசியா நமக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 2011ல தான் மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அப்பயுமே 2 கட்டங்களாக தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. 2011ல நடத்தப்பட்டது 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஸோ இப்போ 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடத்த போறாங்க. அது 2 கட்டங்களாக நடத்த போறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேச மாநிலம், உத்தரகாண்ட், அப்புறம் லடாக், அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட பனி பிரதேசங்கள்ல 2026ஆம் ஆண்டு அக்டோபர் 1ல வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டுடைய மற்ற பகுதிகளில் 2027 மார்ச் 1ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. லாஸ்ட் 2011ல நடத்திருப்பாங்க. கரோனா காரணமாக 2021ல நடத்த முடியல. ஸோ இப்போ வரைக்கும் டிலே ஆயிட்டு இருக்கு. இப்போ ஃபைனலாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்த போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா 34 லட்சம் கணக்கெடுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் வந்து ஈடுபடுத்தப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம எண்ம கணக்கெடுப்பு கருவிகளோட 1.3 லட்சம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் இதுல பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ ரெண்டு கட்டங்களாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறதா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல முதல் கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுடைய நிலவரம், அங்கே அவங்களுடைய சொத்துகள், அவங்களுடைய வசதிகள் சம்பந்தமான விவரங்களானது சேகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல. செகண்ட் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை, எவ்வளோ பேர் ஒரு வீட்டில் இருக்காங்க, அவங்களுடைய எக்கனாமி லெவல், அவங்களுடைய வருமானம், சமூக பொருளாதார நிலை எப்படி இருக்கு, கலாச்சாரம் மற்றும் பிற விவரங்களானது அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த கணக்கெடுப்பானது நடத்தப்படும் சொல்லிட்டு இது 2026 தொடங்க போகுது இந்த கணக்கெடுப்பு. ஸோ இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக 2011 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டு கட்டங்களாக நடத்தப்படுது. அடுத்து நான்காவது கேள்வி, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று பாருங்க, நகர்பகுதிகளில் மட்டும் நடத்தப்பட உள்ளது. ஆப்ஷன் பி வந்து கிராம பகுதிகளில் மட்டும் நடத்தப்பட உள்ளது. ஆப்ஷன் சி அரசின் சேவைகளை மக்கள் தங்கள் பகுதியிலேயே பெறும் வகையில் நடத்தப்பட உள்ளது. ஆப்ஷன் டி வந்து தமிழ்நாடு முழுவதும் 9000 முகாம்கள் நடத்தப்பட உள்ளதுன்னு இருக்கு. ஸோ கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி. ஸோ அரசுடைய சேவைகளை மக்கள் வந்து அவங்களுடைய பகுதிகளிலே பெறும் வகையில தான் இந்த ஸ்டாலின் முகாம்கள், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற பேர்ல முகாம்களானது நடத்த போறாங்க. ஏன் அந்த ஏபிடி வந்து தப்பு அப்படின்னா இதுல மட்டும் சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுதான் மிஸ்டேக். ஸோ நகர்ப்புற பகுதிகள், கிராமப்புற பகுதிகள் ரெண்டு இடத்துலையுமே, கிராமப்புறங்கள்லையும் சரி நகர்ப்புறத்துலையுமே இந்த முகாம்கள் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மொத்தமா பாத்தீங்கன்னா 10,000 முகாம்களானது நடத்தப்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வர ஜூலை 15லேருந்து தான் இந்த முகாம்கள் தொடங்க போகுது. ஜூலை 15லேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம்களானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்டுடைய சேவைகளை வந்து மக்களுக்கு அவங்க பக்கத்திலேயே போய் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள்ல இந்த முகாம்களானது நடத்தப்பட போகுது ஜூலை 15லேருந்து அக்டோபர் வரைக்கும். இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, அந்த ஜூலை 15 நம்ம என்ன டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ தமிழ்நாடு முழுக்க 10,000 முகாம்கள் வந்து நடத்தப்படும் சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுல கிராமப்புறங்கள், நகர்ப்புற பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்த போறாங்க இல்லையா, அதுல நகர்ப்புற பகுதிகளில் பாத்தீங்கன்னா அங்கே உள்ள மக்களுக்கு 13 அரசு துறைகளுடைய 43 சேவைகளானது அவங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா இதோட ஒண்ணு கூட 14 அரசு துறை, இங்க 13 தான், இங்க 14 அரசு துறைகள்ல 43 சேவைகள், இங்க வந்து 3 சேவைகள் கூட, சரிங்களா, ஒரு துறை கூட ஒரு 3 சேவைகள் கூட. ஸோ 14 அரசு துறைகள்ல 46 சேவைகளானது கிராமப்புற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் இந்த முகாம்கள் மூலமாக அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஜூலைல ரெண்டாவது வாரம், அதாவது 15ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த முகாம் நடத்தப்படும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற என்னெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாங்க அப்படின்னா, லாஸ்ட் 4 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள், டெல்டா மாவட்டங்களில் இருக்காங்களே விவசாயிகள், அவங்களுக்காக குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்துக்காக 276.84 கோடியானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிதியாண்டுலுமே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து 86.77 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த சிறப்பு தொகுப்பு திட்டத்துக்காக.
அதே மாதிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் வழங்கிட்டு வந்தாங்க இந்த சிறப்பு தொகுப்பு திட்டம் அப்படிங்கிறது. இப்போ தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டெல்டா அல்லாத மாவட்டங்களை சேர்ந்த விவசாயிகளும் பயன்பெறும் வகையில 132.17 கோடி ஒதுக்கீட்டுல கார், குறுவை அப்புறம் சொர்ணாவதி பருவத்துக்கான சிறப்பு தொகுப்பு திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஆபரேஷன் ரைசிங் லயன் நடவடிக்கை கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer Israel. So Israel பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படிங்கிற பேர்ல ஈரான் மீது வான்வழி தாக்குதலானது நடத்திருக்காங்க சமீபத்துல. ஸோ அது மாதிரி அதுக்கு பதிலடியாக ஈரானும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய பல்வேறு நகரங்கள் மீது ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதலை வந்து நடத்திட்டு வராங்க. சரி, ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் நடந்திருக்கு. அதே மாதிரி லெபனானுக்கும் பிரச்சனை வந்து இப்போதான் ஸ்டாப் பண்ணாங்க. ஏமன் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் ப்ராப்ளம், சரக்கு கப்பல்கள் மீது அவங்க தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். இதுக்கிடையில இப்போ ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லைன் அப்படிங்கிற பேர்ல ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்திருக்கு, வான்வழி தாக்குதலை. ஏன் நடத்துனாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, ஈரான்ல பாத்தீங்கன்னா அணுசக்தி திட்டங்களானது இப்போ மேற்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம ஏவுகணை தயாரிக்கிறது, அதை டெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலா இருக்கும், எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கும்னு சொல்லி கருதி தான் இஸ்ரேல் வந்து ஆபரேஷன் ரைசிங் லயன் அப்படிங்கிற பேர்ல வான்வழி தாக்குதலை ஈரான் மேல நடத்திருக்காங்க. அதுக்கு பதிலடியாக ஈரான் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 அப்படிங்கிற பேர்ல இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்திருக்கு. ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை ஈரான் நடத்திருக்கு. அந்த தாக்குதல்ல பாத்தீங்கன்னா பல்வேறு நகரங்கள் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டது. அதுல பாத்தீங்கன்னா ஹைஃபா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமும் தாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கிடையில பாத்தீங்கன்னா இப்போ ஈரானுடைய தலைநகரம் எது அப்படின்னா டெஹ்ரான், இஸ்ரேலுடைய டெல் அவிவ் நகரம். ஸோ ரெண்டு நாடுகளுமே அந்த நகரத்தில் உள்ள மக்கள் வந்து வெளியேறி கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்லி இதான் போயிட்டு இருக்கு. இதான் வந்து இங்கே உள்ளது இஸ்ரேல். இஸ்ரேலுடைய தலைநகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜெருசலேம், ஈரானுடைய தலைநகரம் வந்து டெஹ்ரான். அடுத்து ரீசன்ட் நியூஸ், சமீபத்தில் தான் ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நம்ம இந்தியா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ஏப்ரல் 22 பெஹல்காம்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பெஹல்காம்ல சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதுல 22 பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க, 26 பேர். அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில மே 7ஆம் தேதி ஆப்ரேஷன் சிந்தூரை ஸ்டார்ட் பண்ணி பாகிஸ்தான் பயங்கரவாத கட்டமைப்புகளான ஒரு 9 கட்டமைப்புகள் மீது இந்தியா வந்து தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஹாக், அதாவது இணையதள மூலமா இணைய வழியில பாலியல் துன்புறுத்தலுக்கு சிறுவர்கள் உள்ளாக்கப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்றவங்களை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆப்ரேஷன் ஹாக் வந்து சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சார்பில் தொடங்கப்பட்டது. அடுத்து ஆப்ரேஷன் திராசி, பயங்கரவாதிகளை ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கிஸ்துவார் அப்படிங்கிற மாவட்டத்தில் தொடங்கியிருப்பாங்க. ஆப்ரேஷன் சங்கல்ப், இது பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல வந்து நக்சல்களை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்ரேஷன் சங்கல்ப் வந்து மே 7ஆம் தேதி தொடங்கியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே நாள்ல தான் இந்த ஆப்ரேஷன் சங்கல்பும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, எத்தனை வினாடிகளில் UPI பண பரிமாற்றம் செய்யும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் 10 வினாடிகள். இப்போ இந்த மண்டே பார்த்தீங்கன்னா 10 செகண்ட்லேயே வந்து நீங்கள் UPI மூலமாக பண பரிமாற்றம் செய்வதற்கான வசதியை அறிமுகப்படுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க் அக்கௌண்ட், நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு UPI மூலமாக மணி டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு 30 செகண்ட் எடுத்திருக்கு. இப்போ அதை 10 செகண்டாக குறைச்சிருக்காங்க. 10 வினாடிகள்லேயே நீங்கள் பண பரிமாற்றம் செய்யும் வகையில் அந்த வசதியை இம்ப்ரூவ் பண்ணி அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 30 செகண்டாக இருந்துச்சு, இப்போ 10 செகண்டாக அதை குறைச்சிருக்காங்க. UPI அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிறத இதோட ஃபுல் ஃபார்ம், ஒருங்கிணைந்த பண பரிமாற்றம். சரிங்களா? இது வந்து 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 11ஆம் தேதி தான் UPI அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்றாங்க. UPIயை யார் டெவலப் பண்ணா அப்படின்னா இந்தியா தான். ஸோ இந்தியாவில் இந்திய தேசிய பண பரிமாற்ற சேவை நிறுவனம், அதாவது NPCI, National Payments Corporation of India சார்பில் தான் இது டெவலப் பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க UPI. So UPI அப்படிங்கிறது நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இன்னொருத்தவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம மணி டிரான்சாக்ஷன் பண்ணுவதற்கான ஒரு முறை தான் UPI வசதி அப்படிங்கிறது. ஸோ இது வந்து இப்போ 10 செகண்டாக குறைச்சிருக்காங்க அந்த டைமிங்கை, டிரான்சாக்ஷன் டைமிங்கை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு நம்ம வந்து எவ்வளோ பேலன்ஸ் நம்ம அக்கௌண்ட்ல இருக்குன்னு செக் பண்ணுறோம் இல்லையா, அந்த செக் பண்ணுறதுமே இப்போ 50 தடவை தான் செக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விரைவில் கொண்டு வர போகிறாங்க அந்த வசதியன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எண்ணிக்கை கிடையாது, கவுண்ட்லெஸ், நம்ம எத்தனை முறை வேணால் செக் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ அதை 50 டைம்ஸ் தான் நம்ம பேலன்ஸை தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி அந்த ஒரு சேவையை விரைவில் கொண்டு வரப்போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, மினி பஸ் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1997ஆம் ஆண்டு தான் தமிழ்நாட்டில் மினி பஸ் திட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க, அதாவது சிற்றுந்து பேருந்து திட்டம். இப்போ என்னன்னா இந்த மினி பஸ் திட்டம் எதுக்காக தொடங்கியிருப்பாங்க அப்படின்னா இந்த தொலைதூர பகுதி, இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நகர்ப்புறங்களுக்கு வரணும், ஸோ நகர்ப்புறங்களோட அவங்களை இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம், அந்த சிற்றுந்து திட்டமானது தொடங்கியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த பேருந்து பயணிக்க முடியும். ஸோ 16 கிலோமீட்டர் நீளப்பாதை வரைக்கும் மினி பேருந்துகளானது இயக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த வழித்தடத்தோட நீளத்தை வந்து 20 கிலோமீட்டராக அதிகப்படுத்தியிருப்பாங்க, 20 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கும் வகையில். இப்போ என்னன்னா 2024 புதிய விரிவான சிற்றுந்து திட்டமானது தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்த லென்த் இருக்கு இல்லையா, பேருந்து பயணிக்கக்கூடிய லென்த், அதை பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டராக அதிகப்படுத்திருக்காங்க. இப்போ அதன்படி புதிய சிற்றுந்து சேவையை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ 2024ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி தான் இந்த புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தை அறிவிச்சிருப்பாங்க. அதன்படி அதிகபட்ச வழித்தட தொலைவு, அந்த பேருந்து பயணிக்கக்கூடிய தொலைவை 25 கிலோமீட்டராக உயர்த்தி அந்த வழித்தடத்தை நீட்டிச்சிருக்காங்க.
ஸோ இதில் பேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இயங்காத வழித்தடங்களையும் இயக்கப்படும். இன்னொன்று, இது வரைக்கும் இயக்கப்படாத பேருந்துகள் இயக்கப்படாத இடத்துல ஒரு 65% வரைக்கும் இந்த பேருந்துகள் இயக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதன்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3103 வழித்தடங்களானது அடையாளம் கண்டறியப்பட்டு அங்கே இந்த பேருந்துகள் போக்குவரத்தானது தொடங்கப்படும் அப்படின்னும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக கிராமப்புறங்களில் அந்த நகர்ப்புறத்தோடு இணைக்கப்படாத இடத்துல இருக்கக்கூடிய மக்களும் ஈஸியாக வந்து இணைக்கப்படுவாங்க, அவங்க போக்குவரத்து அப்படிங்கிறது எளிமையாக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ புதிய சிற்றுந்துகள் சேவையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர்ல தொடங்கியிருக்காங்க இந்த திட்டத்தின் கீழ். எட்டாவது கேள்வி, எந்த கூட்டமைப்பின் தூதரான அமிதாப் கான் தற்போது தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? Answer option B, G20. So G20க்கான இந்திய தூதரான அமிதாப் காந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த தூதர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. ஸோ G20 Sherpa அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு கொஸ்டின்ல ஷெர்பா அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம், தூதர் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். ஸோ G20க்கான தலைமை பொறுப்பை இந்தியா வந்து 2023 ஏற்று 18வது G20 உச்சி மாநாட்டை வந்து நடத்திருப்பாங்க டெல்லியில. அந்த மாநாட்டில் தான் ஆப்பிரிக்க யூனியன், ஆப்பிரிக்க ஒன்றியமானது G20யோட 21வது உறுப்பு நாடாக சேர்க்கப்பட்டது. ஸோ அப்போ அதுக்கு முந்தைய வருஷம், அதாவது 2022 தான் அமிதாப் காந்த் அவர்கள் வந்து G20யோட ஷெர்பாவாக, தூதராக, இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருப்பாரு. இப்போ அந்த பதவியிலேருந்து அவர் ராஜினாமா செய்யறாரு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இந்த அமிதாப் காந்த் அவர்கள் பத்தி பார்த்தோம்னா இவர் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிதி ஆயோக்கோட தலைவராகவும் வந்திருக்காரு. நிதி ஆயோக்குடைய தலைமை செயல் அதிகாரி சிஇஓவாக இருந்திருக்காங்க. ஸோ நிதி ஆயோக்கோட தலைவராக எப்போதுமே பிரதமர் தான் இருப்பாங்க, சிஇஓ தான் இவர் அமிதாப் காந்த் இருந்திருக்காரு. இப்போ கரண்ட்லி யார் இருக்காங்க சிஇஓ அப்படின்னா PVR Subramanian. Next பாருங்க, இப்போ 6 இயர்ஸ்க்கு அவர் நிதி ஆயோக்கோட தலைமை செயல் அதிகாரியாக இருந்திருக்காரு 2016லேருந்து 2022ஆம் ஆண்டு வரைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா G20ங்கிறது இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட ஒரு 19 நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம், ஆப்பிரிக்க ஒன்றியம் இணைந்த ஒரு கூட்டமைப்பு தான் G20. Amitabh Kant அவர்கள் பத்தி பார்த்தோம்னா இவர் 1980ஆம் ஆண்டு கேரள பிரிவு சேர்ந்த ஒரு IAS officer. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, FATF எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1989ஆம் ஆண்டு. FATF அப்படின்னா என்னன்னா ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறதா அதோட ஃபில் ஃபார்ம். FATF அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். இது 1989 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ மோசடி, பண சம்பந்தமான மோசடி நடக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதத்துல அதிகமான நிதி புழக்கம் ஏற்படும் போது பயங்கரவாதம் அதிகரிக்குது இல்லையா? ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை வந்து கட்டுப்படுத்தும் வகையில் தான் FATF வந்து செயல்படுது. இப்போ FATFல பார்த்தீங்கன்னா கிரே லிஸ்ட்டு, அப்புறம் பிளாக் லிஸ்ட், அந்த மாதிரி லிஸ்ட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல ஒரு நாடு சேர்க்கப்படும் போது இந்த அவங்களுக்கு வந்து நிதி கிடைக்கிறது அப்படிங்கிறது சிரமமாயிரும். இப்போ பாகிஸ்தான்ங்கிறது 2018 பார்த்தீங்கன்னா கிரே லிஸ்ட்ல FATF போட்டிருப்பாங்க. பயங்கரவாதத்தை ஒழிக்கணும், அந்த பண மோசடிகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு நிதி கிடைக்கிறத வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதில் 2022லேருந்து தான் பாகிஸ்தான் வந்து அந்த FATF உடைய கிரே லிஸ்ட்லேருந்து எடுக்கப்பட்டது.
இப்போ கூட ரீசெண்டாக IMF வந்து அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க. ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து ஒரு ஃபண்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபண்டு வந்து கிடைக்காது. FATF உடைய இந்த கிரே பட்டியலில் இருக்கும்போது கிடைக்கிறது கஷ்டம், அது கிடைக்காது. ஸோ இப்போ அதுலேருந்து நீக்கப்பட்டதுனால அந்த ஒரு ஃபண்டு வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதனால இந்த FATF பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெஹல்காம் இருக்கு இல்லையா, பெஹல்காம்ல பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பயங்கரவாதத்துக்கு நிதி கிடைக்காம இந்த மாதிரி அட்டாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பெஹல்காம் அட்டாக்கு FATF வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதலுக்கு FATF கண்டனம் தெரிவிக்கிறது இது தேர்ட் டைம். அவ்வளோ சீக்கிரமா கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்க FATF. மூன்றாவது முறையாக இந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. FATF உடைய கிரே பட்டியல் இருக்கு இல்லையா, அதுல எத்தனை நாடுகள் இப்போ இருக்குன்னா 24 நாடுகள். இதுல பாகிஸ்தானை இப்போ நடக்க போற கூட்டத்துல சேர்க்கிறதுக்கு இந்தியா வந்து தீவிரமான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவிச்சிருக்காங்க. லாஸ்டா 2018 பாகிஸ்தான் வந்து கிரே பட்டியலில் சேர்க்கப்பட்டிருந்தது. 2022 அதை வந்து நீக்கிட்டாங்க கிரே பட்டியல்லேருந்து. கிரே பட்டியலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டவிரோதமான பண பரிவர்த்தனைகள், அப்புறம் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக நிதி வழங்குறது, இதெல்லாமே வந்து ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்படுகிறது. FATF அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா நிதி நடவடிக்கை பணிக்குழு, அதாவது the financial action task force. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம். இதோடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல இருக்கு. 10வது கேள்வி, எந்த நாட்டின் மிக உயர்ந்த Grand Cross of the Order of Makarios III விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது? Answer Cyprus. So Cyprus நாட்டுடைய உயரிய விருதான Grand Cross of the Order of Makarios III அப்படிங்கிற விருதானது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ சைப்ரஸ் நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றிருக்காங்க. ஸோ அந்த பயணத்தின் போது தான் சைப்ரஸ் நாட்டுடைய அதிபர் வந்து நிகோஸ் கிறிஸ்டோ டவுலிஸ்டிஸ் என்பவர் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு அந்த நாட்டுடைய உயரிய விருதை வழங்கியிருக்காங்க. அந்த விருதோட பேர் தான் Grand Cross of the Order of Makarios III அப்படிங்கிறது. இந்த மகாரியோஸ் 3 அப்படிங்கிறது யாருன்னா சைப்ரஸ் நாட்டுடைய முதல் அதிபர் தான் இந்த மகாரியோஸ் 3. அவருடைய பேர்ல தான் இந்த விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. ரீசனா பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு பல்வேறு நாட்டுடைய உயரிய விருதுகளானது வழங்கப்பட்டிருக்கு. அந்த விருதுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், எந்த நாடு வழங்கியிருக்காங்க அப்படிங்கறது பார்க்கலாம். பிரதமர் மோடிக்கு பாத்தீங்கன்னா பார்படாஸ் நாட்டுடைய உயரிய விருதான Honorary Order of Freedom of Barbados விருது வழங்கப்பட்டிருக்கு. நைஜீரியாவுடைய Grand Commander of the Order of the Niger விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கயானாவுடைய உயரிய விருதான the order of excellence விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. டொமினிகாவுடைய டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவுடைய உயரிய விருதான Order of Saint Andrew the Apostle விருது வழங்கப்பட்டிருக்கு. பூடான் நாட்டுடைய உயரிய விருதான the Order of the ட்ரூ கேல்பு விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து கிரீஸ் நாட்டுடைய இரண்டாவது உயரிய விருதான the Grand Cross of the Order of Honour விருது வழங்கப்பட்டிருக்கு. பிரான்ஸ் நாட்டுடைய Grand Cross of the Legion of Honour விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து எகிப்து நாட்டுடைய ஆர்டர் ஆஃப் the Nile அப்படிங்கிற உயரிய விருதும் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 11வது கேள்வி, ஜம்பு தீவு பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மருது சகோதரர்கள்னால தான் இந்த ஜம்பு தீவு பிரகடனமானது வெளியிடப்பட்டது. அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு போரை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், நம்ம ஒன்றுபட்டு அவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஜம்பு தீவு பிரகடனத்தை வந்து திருச்சி கோட்டையில மருது சகோதரர்கள் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஜம்பு தீவு பிரகடனம் அப்படிங்கிறது எப்போ வெளியிடப்பட்டது அப்படின்னா 1801 ஜூன் 16ஆம் தேதி. இந்த பிரகடனம் தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து ஒரு இராணுவ போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியது. ஸோ நாட்டின் மீதான அந்நிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஒன்றுபட்டு சுதந்திரத்துக்காக போராடணும்னு சொல்லிட்டு இந்த பிரகடனமானது வெளியிடப்பட்டது. இது சுதந்திரத்துக்கான ஒருங்கிணைந்த இராணுவ போராட்டத்திற்கு வந்து இது வழிவகுத்திருக்கு இந்த பிரகடனம். எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க? 1801 ஜூன் 16ஆம் தேதி. ஸோ இப்போ வந்து இந்த ஜூன் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜம்பு தீவு பிரகடனம் வெளியிடப்பட்ட அந்த தினமானது அனுசரிச்சுட்டு வராங்க ஒவ்வொரு வருஷமும். ஸோ திருச்சி கோட்டையில் மருது சகோதரர்கள் தான் இதை வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ், ஹாக்கி இந்தியா சார்பில் முதல் முறையாக மாஸ்டர்ஸ் கோப்பை ஹாக்கி தொடரானது இப்போ வர ஜூன் 18லேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய மேயர் ராதாகிருஷ்ணன் விளையாட்டு அரங்கத்துல நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா இப்போ பைக் டாக்ஸி சேவை, இந்த நம்ம எப்படி கார்ல வந்து போறோம் இல்லையா, டாக்ஸி சேவை போறோம் இல்லையா, அந்த மாதிரி பைக்ல அழைத்துட்டு போற வகையில பைக் டாக்ஸி சேவையானது இருக்கு கர்நாடகால. அதை நிறுத்துவதாக தெரிவிச்சிருக்காங்க. அந்த கர்நாடக உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்து சென்னை ஓபன் 250 டென்னிஸ் போட்டியானது இப்போ WTA tour அட்டவணையில இடம்பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி இதுதான் இந்தியாவில் நடைபெறக்கூடிய உயர்ந்தபட்ச மகளிர் டென்னிஸ் போட்டி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக கே சுரேந்தர் வந்து பதவியேற்றிருக்காரு. தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் நூலகம், அதாவது தஞ்சாவூர்ல சரஸ்வதி மஹால் நூலகம் இருக்கு, அதை புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதல் மானியமானது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Maths Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேக்ஸ் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபீஸ் வந்து 250. உங்களுக்கு 17 டெஸ்ட் இருக்கும், 50 கொஸ்டின் இருக்கும். எவ்ரி டெஸ்ட்டுக்கும் எல்லா டாப்பிக்குமே கவர் ஆகும். மேக்ஸில் வந்து aptitude and reasoning every topic வந்து கவர் ஆகும். ஷெடியூல் வேணா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். அடுத்து Current Affairs live class பார்த்தீங்கன்னா ஜூன் 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ குரூப் 4க்காக படிக்கிறீங்க அப்படின்னா அந்த வெரி ஷார்ட் டைம் தான் இருக்குது. அந்த ஷார்ட் டைமில் நீங்கள் Current Affairs maximum cover பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மந்த்லி CA PDFும் ப்ரொவைட் பண்ணுவோம்.
ப்ளஸ் உங்களுக்கு Current Affairs live class இருக்கும், ரெக்கார்டட் வீடியோவும் இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஃபீஸ் வந்து 800 ருபி தான். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜிபே நம்பர், அப்புறம் ஃபோன்பே, பேடிஎம் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு குரூப் 2க்காக படிக்கிறவங்களுக்கு whole batch, current affairs batch, next GK பேட்ச்லாம் start ஆகுது. அதை பற்றி Upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரிட்டன் உளவு அமைப்பின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பிளைஸ் மீட்டர் வெளி. குவாண்டம் தொழில்நுட்ப அடிப்படையில் தகவல் தொடர்பு சோதனையை எந்த ஐஐடி நடத்தியது? Answer option C Delhi IIT. 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எத்தனை கட்டங்களாக நடத்தப்பட உள்ளது? ஆன்சர் 2 கட்டங்கள். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அரசின் சேவைகளை மக்கள் தங்கள் பகுதியிலேயே பெறும் வகையில் நடத்தப்பட உள்ளது. ஆபரேஷன் ரைசிங் லயன் நடவடிக்கை கீழ்கண்ட எந்த நாட்டுடன் தொடர்புடையது? Answer option B Israel. எத்தனை வினாடிகளில் UPI பண பரிமாற்றம் செய்யும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10 வினாடிகள். மினி பஸ் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1997ஆம் ஆண்டு. எந்த கூட்டமைப்பின் தூதராக அமிதாப் கான் தற்போது தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? Answer option B G20. FATF எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1989ஆம் ஆண்டு. 10வது கேள்வி, எந்த நாட்டின் மிக உயர்ந்த Grand Cross of the Order of Makarios 3 விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது? Answer option D Cyprus. Jambu தீவு பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி மருது சகோதரர்கள். இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.